சித்தப்பா, கிளி ஏன் பச்சையா இருக்கு?
ஏன்னா அது பச்சை கிளியா?
இல்ல, ஏன்னா அது வேக வைக்கல.
ஏன்னா அதை வேக வைக்கல.
சிரிப்பு கூட வரல.
எனக்கே சிரிப்பு வரலதான். ஆனா ஆனா இது ஒரு நல்ல காமெடி இல்ல. கிளி ஏன் பச்சையா இருக்கு? ஏன்னா அது வேக வைக்கல.
பிபி பேஷண்ட் யாராச்சும் இருந்தாங்கன்னா இந்த ஜோக்கை கேட்காதீங்க.
பிரெக்னன்சி உமனும் இந்த ஜோக்க கேட்காதீங்க, உடம்புக்கு நல்லது இல்ல.
ரெக்கை இருக்காது ஆனா பறக்க முடியும். கண்ணு இருக்காது ஆனா அழுக முடியும். அது என்ன? இது என்ன இவங்க சொல்லி கொடுக்குறாங்க?
என்னது?
மேகம் மேகம்.
கண்ணு இருக்குமா மேகத்துக்கு?
ரெக்கை இருக்காது ஆனா பறக்க முடியும்.
சரி.
கண்ணு இருக்காது ஆனா அழுக முடியும். அழுகிறதுனா மழை பெய்தா மேகம் வந்து பறந்துட்டே இருக்கு. ஆனா
ஓ, மேகம்.
ஜிராஃபி ஏன் முட்டை போடாம முட்டி போடுது?
எது?
இவங்க எல்லாம் எல்லாம் கேட்டு வச்சுக்கிட்டு என்கிட்ட ஆன்சர்லாம் கேட்டு வச்சுக்கிறாங்க. நான் என்ன பண்றது?
என்னதுன்னா?
அட ஜிராஃபி ஹைட்டா இருக்கு.
ஜிராஃபியா? ஒட்ட இங்கிலீஷ் ஒட்டை ஒட்டக ஜீவிங்கயா?
ஏய், shut up your mouth.
Silence.
நான் சொல்லிட்டேன்ல. ஒரு வீட்ல அக்கா தம் அக்கா தம்பி தங்கச்சி மூணு பேர் உட்கார்ந்து ஒரு பல்பை பார்த்து அழுதுட்டே இருந்தாங்க.
தம்பி
ஏன்?
இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது ஈஸி.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
கிளி ஏன் கீ கீன்னு கத்துது?
ஒரு பைக்கின்னு கத்துதா? ஏன்னா அது கூண்டுக்குள்ள இருக்கு. கரெக்டா? இது நான் சொல்லப்பா, எனக்கு ஒரு ஆன்சர் ஒருத்தன் சொன்னான். அந்த அவன் இங்க இங்க வா, இங்க வா. அவன் தான் சொன்னான். அவன் தான் கூண்டில் இருக்கும்
சரி, கிளி ஏன் கீ கீன்னு கத்துது?
ஏன்னா அதுகிட்ட சாவி இல்ல, அதனால கீ கீன்னு கத்துது.
சூப்பர். இதுக்கு எல்லாரும் சிரிக்கலாம். எல்லாரும் ஏய்! இது யார் கண்டுபிடிச்சா? ஏ ரித்திகே, இது சூப்பர் உண்மையில.
Thank you. ஒருத்தன் நல்லா எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு ஜோரா மழை பெய்யுதான் வெளியே. சரி வாக்கிங் போயிட்டு வரலான்னு வாக்கிங் போயிட்டு இருக்கான். வீட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா மூஞ்சி எல்லாம் வீங்கி கிடக்கு.
ஏன்னு சொல்லிட்டா?
ஏன் மூடிட்டு இருக்கு.
ஏன் இப்படி பாக்குற?
சீக்கிரம் சொல்லுங்க. நல்ல எக்ஸசைஸ் நல்ல
அந்த கொஸ்டின் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுங்க.
ஒருத்தன் நல்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு வாக்கிங் போலான்னு போயிருக்கான். அப்ப பார்த்து மழை வந்திருக்கு. திரும்பி மழையில நனைஞ்சிட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தா
அந்த மலை அந்த அந்த மலையில ஏதோ விஷயம் இருக்கா?
ஏன்னா ஏன்னா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிச்சான். அதனால மூஞ்சி
கேட்டிருக்கேன், ஆனா வேற மாதிரி கேட்டிருக்கேன். இது கொஸ்டின் வேற மாதிரி கேட்டிருக்கேன்.
கொஸ்டின் தப்பு மாமா. அது மூஞ்சி வீ மூஞ்சி வீங்கன்னு சொல்லியிருந்தா அந்த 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 கொஸ்டின் தப்பு. மண்டை வீங்குன்னு சொன்னா நாங்க யோசிச்சு பார்த்திருப்போம். இது ரொம்ப தப்பு. அதனால இந்த கொஸ்டினை நீங்க எடுத்துக்காங்க. இவன் பாயிண்ட் மைனஸ் ஒன்னு.
கொட்டுவீங்க. அதான் மூஞ்சி கிஞ்சி வந்து.
மழை குத்த குத்த கடி ஜோக்கு. லாஜிக் லாஜிக் இல்லாத கொஸ்டின்ங்க. இவனை ஏத்துக்காதீங்க. இவன் ஆன்சர் தப்பு, இவனுக்கு மைனஸ் ஒன்
ஆன்சர் வந்தாதான் கடி ஜோக்கு.
இவ இவனை இவனை கே கேவை தூக்குங்க முதல்ல. கே பிஎஸ் பிஎஸ் மட்டும் வைங்க, ஓகேவா?
முதல் முதல் கண் ஆபரேஷன் எங்க நடந்துச்சு?
கண்ணுல தான்.
வந்துட்டாப்பா.
ஆ, வந்துட்டேன்.
ஏய்,
ஒரு டாக்டர் கிட்ட காரு, சொத்து, பங்களான்னு எல்லாமே இருக்கான். ஆனா ஆஸ்பத்திரிக்கு போகும்போது நடந்தே தான் போவாராம். ஏன்?
ஏன்னா சுகர் பேஷண்ட், சுகர் டாக்டரா இருப்பாரு.
நான் இதை படிச்சிருக்கேனே. கால்நடை டாக்டரா?
கால்நடை.
அவர் கால்நடை டாக்டர். ஆமா.
அப்படின்னு என்னது? அப்படி ஒரு டாக்டர் இருக்காரா?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நான் உனக்கு கேக்குறேன். அண்ணனும் தங்கச்சியும் ஓடி வராங்க.
சபைக்கு வா, ஸ்பாட்டுக்கு வா.
அதாவது கேவலமா திட்டிடுவாங்க.
ஆ. ஏய் ரித்திகே, இது வந்து- இது வந்து
அண்ணனும் தங்கச்சியும் ஓடி வராங்களாம். அண்ணனுக்கு மேல் மூச்சு வாங்குதான். அண்ணனுக்கு
அண்ணனுக்கு மேல் மூச்சு வாங்குதாமா.
அப்ப தங்கச்சிக்கு என்ன மூச்சு வாங்கும்? என்ன மூச்சு? அவங்களெல்லாம் கூப்பிடுறது.
நாங்க நடந்தா நடப்போம்.
சும்மாறா.
டீ கடையில பண்ணு சாப்பிடுவோம், காலையில பண்ணு தோக்குவோம். பண்ணு பசங்க.
இவனோட வீடியோ மட்டும் கொஞ்சம் ஸ்லோ மோஷன்ல போடுங்க, அப்பதான் எல்லாத்துக்கும் புரியும்.
சொல்ல போறேன் ஒரு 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 ஒரு
மெக்சிகோல கொசுவே இல்லையா? ஏன்? மெக்சிகோல கொசுவே இல்லையாமா? ஏன்?
என்ன?
தெரியலையா? யோசிங்க, யோசிங்க. மெக்சிகோல ஏன் கொசு இல்ல?
ஆன்சர் சொல்லுவீங்களாமா?
இல்லையா?
ஏன்னா மெக்சிகோல கொசுக்கு வேற பேர் ஆமா.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஏய்,
பைத்தியம்.
கொல்ல போறோம்.
கொசுங்கிறது என்னது? தமிழ் தானே. மெக்சிகோ தமிழா பேசுவாங்க. அப்ப கொசுக்கு அங்க வேற பேர் தானே.
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு வெளியே ஹனிமூன் போகலான்னு பிளான் பண்றாங்க ஹெலிகாப்டர்ல. எங்க? கொடைக்கானலுக்கு. அதே மாதிரி ஹெலிகாப்டர்ல போறாங்க. மேல இருந்து கீழே பார்க்கும்போது கொடைக்கானல் தெரியுது.
இது வந்து வீடியோக்கு அவங்க கமெண்ட் பண்றது.
கொடைக்கானல் வரும்போது ஹெலிகாப்டருக்கு வந்து கீழே விழுந்துருச்சு.
ஏய்,
ஜோக்கு கேள்விப்பட்டிருக்கேனே.
அதான், இப்ப நானும் இங்க கேட்டிருக்கேன்ப்பா, நான் answer
கொடைக்கானலுக்கு வரும்போது கீழே வந்துருச்சா?
கொடைக்கானல்ல கரெக்டா மேல இருந்து கீழே பார்க்கும்போது கொடைக்கானல் தெரியுது. ஹெலிகாப்டர் வந்துருச்சு, கீழே வந்துருச்சு. ஏன்?
கொடைக்கானலுக்கு மேல பறந்துட்டு இருக்காங்க ஹெலிகாப்டர்ல. ஃபேன் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டாங்க.
எதுக்கு?
குளிரு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
உங்களுக்கு டெய்லி வருஷத்துக்கு ஒரு ஒரு முறை ஒரு பசி வரும். என்ன பசி?
பசியா?
எனக்கு தெரியும். ஏய், கண்டுபிடிச்சேன்.
ஐப்பசி.
யாரோ சொன்னீங்க.
ஐப்பசி.
ஐப்பே காதுலயே விட
நான் சொன்னதா நீ காதுல கேட்டு.
அங்க வரவே இல்ல.
ஏய், இப்ப சொன்னதா காதுல கேட்டு.
நான் இவ்ளோ நேரம் கேமரா முன்னாடி தான் இருந்தேன். உலகத்திலேயே சோம்பேறியான மலை எது? உலகத்திலேயே சோம்பேறியான மலை எது?
கூடு.
சோம்பேறி.
இந்த குரூப் யாருக்கா தெரியுமா?
சோம்பேறியான மலை என்னது?
இல்ல.
ஏதாவது சோம்பே
ஆம்பளை. ஆம்பளை.
ஏ, வீக்ல தான் மலை இருக்கா? Week week week. ஆம்பளைங்கள சோம்பேறின்னு ஒத்துக்கிறீங்களா? இல்ல கேக்குறேன்.
Weak point.
சோம்பேறிங்கன்னு ஒத்துக்கிறீங்களா?
தெரியாது.
வெக்கமா இல்ல?
இதை மட்டும் delete பண்ணிடு.
ஏய் சும்மா இருடா.
அந்த மலை பேர் வந்து இங்கிலீஷ்ல தான். இங்கிலீஷ்ல யோசி. சோம்பேறி.
எவரெஸ்டா?
Everest
Everest எப்போதுமே rest தான் இருப்பாரு.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
தொ- தொடாமல் அழுவான். வெயிட் பண்ணுங்க, நான் பார்த்துட்டே வந்துடுறேன். தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான். யார்?
தொட்டா
சொல்லிட்டா? தொலைபேசி. தொடாமல் அழு வந்துட்டே இருக்கும்ல. தொ- கால் வந்தா ரிங் வந்துட்டே இருக்கும்ல. தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான்.
அறிவாளி தான் எங்க அக்கா.
ஏன் தோசை வந்து டாக்டர் கிட்ட போகுது? ட- தோசை தோசை அதான் கேள்வி.
தோசை
ஏன் டாக்டர் கிட்ட போகுது?
தோசை ஏன் டாக்டர் கிட்ட போகுது? ஏன்னா
தோசை ஏன் கா-
டாக்டர் கிட்ட போகுது.
தோசை காய்ச்சல் வந்துச்சா?
ஏன்னா அந்த தோசை லைட்டா கிழிஞ்சிருந்துச்சாமா.
சும்மாரா சும்மாரா.
ஏய் ஓவரா பண்ணாத தீப்சி. தீப்சி ஓவரா பண்ணாத.
சொல்றேன். ஓகே, காலேஜுக்கு போற பொண்ணுங்க வாட்ச ரைட் ஹேண்ட்ல கட்டுறாங்க, பசங்க வாட்ச லெஃப்ட் ஹேண்ட்ல கட்டுறாங்க. ஏன்?
கரெக்ட் தான்.
டைம் பார்க்கலாமா?
எல்லா லெட்டரும் வர மாதிரி ஒரு வேர்டு சொல்லுங்க.
எனக்கு தெரியும். எல்லா லெட்டரும் வர மாதிரி ஒரு வேர்டு.
பயங்கரமா யோசிக்கிற.
Post office.
என்னது?
எல்லா லெட்டரும் வரும்.
மரமே இல்லாத காடு என்ன காடு?
காடு.
டன் கணக்கில் துவி துணி துவைக்கும் இடம் அஹ், ஏ, யாரது?
Washing machine.
Ton கணக்கில் துணி துவைக்கும்.
அட, அது வந்து அப்படி பாத்துருந்தா அப்படியே சொல்லக்கூடாது.
சாவி தொலைஞ்சு போனா யார்கிட்ட கேட்கணும்?
தப்பு பண்ணிட்டோம். பீட்ரூட்ட
சரிங்க, கொஸ்டின் வாங்க.
ஏய் இரா. பீட்ரூட்ட பச்சையா சாப்பிட முடியாது ஏன்?
புரியல, மறுபடியும் சொல்லுங்க.
பீட்ரூட் பச்சையா சாப்பிட முடியாது ஏன்? நோ.
பர்பிள் கலர்ல இருக்குல்ல.
ஏய் ஆமாப்பா, ஏன்னா சிவப்பா இருக்கு.
ஏபிசிடி ஃபுல் ஆல்பபெட்ல ஏபிஏ மட்டும் தூக்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சா என்ன ஆகும்?
ஏபிய தூக்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சா
ஐஸ்.
தெரியலையா? தெரியலையா? ஏய் எங்க வாங்க வா. ஏ அடிக்காதீங்கப்பா.
சொல்லுங்க.
ஆன்சர் தெரியாது, கொஞ்சம் கஷ்டம். ஜிலேபி ஆயிரும். ஏபி ஜில் ஏபி ஜிலேபி ஜில் ஏபி.
ஆர்டினரி கோழிக்கு எவ்வளவு கால் இருக்கும்?
ரெண்டு கால் இருக்கும்.
நோ, தப்பு.
ஏய், இதான்டா சொன்னேன், ரெண்டு கால்.
ஏய், ஆர்டினரி கோழிக்கு ரெண்டு கால் தான்
இல்ல.
ஆர்டினரி கோழிக்கு எவ்வளவு கால் இருக்கு?
ஆர்டினரி கோழிக்கு
ஆடு நெறி கோழியா? சீ, நரி கோழியா?
ஆர்டினரி கோழிக்கு எவ்வளவு கால் இருக்கும்?
சி, ஆறு இல்ல.
தப்பு.
ஏய் பத்து பத்து.
நாலு.
ஆடுக்கு நாலு.
நான் சொல்லல.
இல்ல இல்ல, நரிக்கு நாலு, கோழிக்கு ரெண்டு.
நரி கோழின்னு.
ஏய் நான் தான் ஆன்சர் சொன்னப்பா, பத்து. நான்
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
அதான்
கடுமையாக கேஸ் போடுறேன் சுப்ரீம் கோர்ட்ல.
என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் இந்த கடி ஜோக்ல உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. Bye bye.